இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
நல்லா இருக்கு.
நல்லா தலைவர்.
நல்லா இருக்கு.
One time watchable.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்குதுண்ணா.
சூப்பரா இருக்குண்ணா.
சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு. நல்லா இருக்கு படம்.
நல்லா நல்லா
தரமான படம், எக்ஸலண்ட், நல்ல மூவி.
நல்லா இருக்குண்ணா. சூப்பரா இருக்குண்ணா.
Okay G.
செம்ம சோஷியல் மெசேஜ். கேர்ள்ஸ் எடுத்த முடிவு ரைட்டு. ஏன்னா அந்த முடிவு எடுத்த காரணம் இருக்குது, படம் பார்த்தா தெரியும்.
ஆக்டிங் நல்லா இருக்கு. வித்தியாசமான படம்.
நைஸ். நல்லா இருக்கு.
நாயகன் படத்துக்கு அப்புறம் தமிழ் சினிமாவில் வந்து ஒரு கேங்ஸ்டர் படத்தி ஒரு தரமாக அந்த படத்தை எடுத்திருக்காங்க. மெசேஜ் நல்ல மெசேஜ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து எல்லாமே ஒரு பீஸ்ஃபுல்லாக நம்ம லைஃப் வாழணும்னு நினைப்போம். பட் ஆனால் பத்து மற்ற சுற்றி இருக்கிறனால அது கெட்டு போகும். அது என்ன அப்படிங்கிறத அந்த படத்தில் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க.
சூப்பராக இருந்துச்சுண்ணா.
நல்லா இருந்தது.
ஆ நல்லா இருக்கு. நல்லா இருக்கு படம்.
ஃபீமேல் வந்து ஒரு கேங்ஸ்டர் ரோல் பண்ணிருக்காங்க, எப்படி பண்ணியிருக்காங்க?
ம் நல்லா தான் பண்ணியிருக்காங்க ஜி. வேறு லெவல், செம்மையாக இருக்கு. ஆனால் புது விதமாக இருக்கு. ஆனால்
டைரக்ஷன் ஃபஸ்ட் கிளாஸ். அந்த ஹீரோயின் நல்லா பண்ணியிருக்காங்க. Music best.
படம் செம்ம சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு கேங்ஸ்டர், ஹீரோயினுக்கு மெயினான ரோலு, நல்லா எல்லாமே படம் தரமான ஒரு படம். டேரக்டர் நல்லா ட்ரை பண்ணி செம்ம சூப்பர்.
படம் நல்லா இருக்குங்க. ஆக்ஷன் படம் தான், உமன் பேஸ்டு தான். செகண்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா பண்ணியிருக்காங்க. கேமரா ஒர்க் நல்லா இருக்குது, மேக்கிங் நல்லா இருக்கு படம். ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
ஆ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க.
இந்த கேங்ஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து என்ன செய்வாங்க அப்படின்றத டப்பு டப்புன்னு ஒரு அடுத்தடுத்த சீன் செம்ம சூப்பராக போயிட்டு இருக்கும். கிளைமேக்ஸ் அதோட அல்டிமேட்.
செம்ம பக்கா மாசு, எதிர்பார்த்ததை விட பயங்கர எஃபெக்ட் சரிங்களா. அப்பப்போ ட்விஸ்ட் இருக்கிறதால பயங்கரமாக ஃபீல் பண்ணி பார்க்கலாம். செம்ம என்ஜாய். ஹீரோனி பக்கா செம்ம த நடிப்பு திறன் செம்ம மாஸ் காட்டியிருக்காங்க. அவங்கள மாதிரி இருந்தால் பக்கா பொண்ணுங்களுக்கு செம்ம சேஃப்டியாக நடிச்சிருக்காங்க.
எல்லாரும் பார்க்கலாம்.
நல்லா நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு.
ஆ படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
நல்லா சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குது. நம்ம எதிர்பார்த்த மாதிரி நல்லா இருக்குது. அந்த ஹீரோனி பிரியங்கா சரியாக பண்ணியிருக்கிறான். படம் வந்து மாசு மாசாக இருக்குது. எதிர்பார்த்த ஹிட்டு கிடைச்சிச்சு.